வணக்கங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் பைபாஸ் ரோடுங்க, ஃபோர் வே ட்ராக்குங்க. கள்ளக்கிணறு பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Samy Realestate வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்ககிட்ட இடம், வீடு, காடு இருந்தால் சொல்லுங்கள், நான் விற்று கொடுக்குறோம். நான் பைபாஸ் பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் கிட்ட பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கல்லுக்கால் போட்டுறது பக்கத்தில் தான் சைட்டுங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. காரு போகிறது பைபாஸ் ரோடுங்க. உங்களுக்கு வீடு வேணும்னா நாங்களே கட்டி கொடுத்துருவோம். இன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடங்க. வீடு கட்டுறதுக்கு நல்ல இடங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. சைட்டுக்குள்ளே மண் ரோடுங்க. மண் ரோடு இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு வேணும்னா நாங்களே வாங்கி கொடுத்துருவோம். மிக மிக குறைஞ்ச விலைங்க. இங்கே ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate. நன்றி, வணக்கம். தீபிகா, third standard ஏ.